உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது ஆன்லைன் தமிழ் சேனல், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ,
உங்களுடைய சேனல் சப்ஸ்கிரைபருக்கு நீங்கள் ப்ரைவேட்டாக எப்படி மெசேஜ் பண்ணுறது, அதை பற்றி இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
இது வரைக்கும் ஆன்லைன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு.
யூசர் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து லாகின் பண்ணோடனே left side my channel click பண்ணுங்கள். தென் வீடியோ மேனேஜர் கிளிக் பண்ணுங்கள். கம்யூனிட்டி இருக்கும் லெஃப்ட் சைடில், அதை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கு கீழே வந்து சப்ஸ்கிரைபர்ஸ்ன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போது இந்த லிஸ்ட்டு ஃபுல்லாக உங்களுடைய சப்ஸ்கிரைபர். இந்த இடத்துல உங்களுடைய சப்ஸ்கிரைபருக்கு நீங்கள் தனிப்பட்ட முறையில் வந்து மெசேஜ் அனுப்பிச்சிக்கலாம். இப்போ யாராவது ஒருத்தர் வந்து சூஸ் பண்ணலாம். இப்போ ராகுல்னு ஒருத்தர் சூஸ் பண்ணுறேன். இப்போ சென்ட் மெசேஜ்ன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த இடத்துல வந்து நான் டைப் பண்ணுறேன். டைப் பண்ணிவிட்டு சென்ட் அப்படின்னு கொடுத்தேன் அப்படின்னு சொன்னால் அவருக்கு தனிப்பட்ட முறையில் வந்து இந்த மெசேஜ் வந்து சென்ட் ஆகிடும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. திரையில நீங்க பார்க்குற இந்த வீடியோக்களை இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேல நீங்க கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாளை புத்தம் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் ஆனந்த் ஆன்லைன் தமிழ். நன்றி.